நம்ம எல்லாருக்குமே குடமிளகாயில விட்டமின் C ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தெரியும். அதே சமயம் இதுல கேரட் அளவுக்கு அதிகமாக விட்டமின் ஏ இல்லாட்டினா கூட லூட்டின், ஜியாசாந்தின் சொல்லிட்டு 2 ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வயசானதுக்கு அப்புறம் நமக்கு கேட்ராக்ட் வராமல் தடுக்கிறதுக்கும் வயது சம்பந்தப்பட்ட கண் நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது டார்க் கலர் லீஃபி வெஜிடபிள்ஸ் கீரைகள்ல அதிகமாக இருக்குது. கேப்சிகம்லையும் நிறையா இருக்குது. heart, பிரெயின், இம்யூன் சிஸ்டம்லாம் சப்போர்ட் பண்ற, ஜாயிண்ட் பெயின், அலர்ஜி எல்லாம் ரெடியூஸ் பண்ற குவர்செட்டின்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதுல குறிப்பிடத்தக்க அளவுல இருக்கு. வெள்ளரிக்காய் சாப்பிட்டதுமே உங்க வாய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத ஃபீல் பண்ணிருப்பீங்க. அதுக்கு காரணம் கியூக்கம்பர்ல இருக்கிற ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் உங்க வாயில இருக்கிற பேட் பாக்டீரியாஸ் எல்லாம் கில் பண்ணிடுது. அப்போ உங்க பல்லுக்கும் ஜென்ரலா ஓரல் ஹெல்த்துக்கும் வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லது. கியூக்கம்பர்ல இருக்கிற பொட்டாசியம் பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்றதோட அதுல இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளுக்கு இதய நோய்கள் வரவிடாம தடுக்குது. வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுனால நம்ம ஃபுல்லாவும் ஃபீல் பண்ணுவோம். அதே சமயத்துல நம்ம பாடியும் ஸ்கின்னும் எப்பவும் ஹைட்ரேட்டடா இருக்கும். ஏன்னா வெள்ளரிக்காயில 96% வாட்டர் கண்டென்ட். இதுல இருக்கிற பீட்டா கரோட்டின், ஃபிளாவினாய்ட்ஸ் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம ஸ்கின் ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணுது. கியூக்கம்பர்ல இருக்கிற சிலிக்கா நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுது. ஸோ இதயம், kidney, oral health, skin health, hair ஹெல்த்னு சொல்லிட்டு நிறைய நல்லது பண்ற ஒரு வேர்சடைல் ஃபுட்டு தான் வெள்ளரிக்காய். cabbage ஒரு லீஃபி வெஜிடபிள். கேபேஜில் விட்டமின் C நிறையா இருக்கு. கேபேஜில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் நம்ம கட் ஹெல்த்துக்கும் வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம சாப்பிடும்போது ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. சின்ன வயசுலேயே நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், நம்மளுக்கு உடம்புல ஏதாவது ரத்த காயங்கள் ஏற்பட்டதுன்னா அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு விட்டமின் கே அவசியம். விட்டமின் கேக்கு பெஸ்ட் சோர்ஸ் cabbage. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம உடம்புல கால்சியம் அப்சார்ப் ஆகணும்னா நமக்கு விட்டமின் கே ரொம்ப அவசியம். கேபேஜில் இருக்கிற குளுக்கோசினோலேட்ஸ் நம்ம உடம்புல கேன்சர் ஏற்படுத்துகிற காரணிகளை டீடாக்சிஃபை பண்ணுது. முக்கியமா நம்ம லிவருக்கு இது ரொம்ப நல்லது. கேபேஜில் இருக்கிற குளூட்டமைன் ஸ்டமக் அல்சரை கியூர் பண்ணுது. அதனால வயிற்றுல வாயிலெல்லாம் புண்ணு இருக்கிறவங்க cabbage சாப்பாட்டுல அதிகமாக சேர்த்துக்கணும். கால்சியம் மட்டும் இல்லை, மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த 3 உணவுப் பொருட்களையும் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டு ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிருங்க. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சாலட் ரெடி ஆயிரும். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வாரத்துக்கு 3 வாட்டி ஈவினிங் ஸ்நாக்காக இந்த சாலடை சாப்பிடுங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செஞ்சு பார்த்து ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அப்படி இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.